அத்தியாயம் 76 முரட்டு பாதிரியார் பாகம் 4. இடது கையில் கேடயத்துடனும் வலது கையில் வாளுடனும் நின்றிருந்தான் அந்த இளம் பையன் லாங் ஹாவோ சென்தான். தன் கையிலிருந்த ஒளி வாளை சிமா சியான் பக்கம் காட்டி பிரகாசமான பழிவாங்கல் என்ற மந்திரத்துடன் தெய்வீக தடை யைச் சேர்த்தான். இந்த மந்திரம் சிமா சியானின் உடலை குணப்படுத்தும் ஒளியாக மாற்றியது. அந்த கதகதப்பான சக்தி சிமா சியானை அமைதிப்படுத்தியது. பைத்தியம் என்ற செயலால் ஏற்பட்ட வலியையும் போக்கி அவனுக்கு புத்துணர்வையும் கொடுத்தது. நில்லுங்கள். குய்வு தன் சிவப்பு ஓடுடைய மண்புழுவை ஓட்டி வந்தபடி தன் ஈட்டியை வேகமாக உயர்த்தினான். அவனுடைய மண்புழுவும் அவனுடன் வந்த இரண்டு வீரர்களும் சில அடி பின்வாங்கி தாக்குதலை நிறுத்தினார்கள். நீயா? லாங் ஹாவோ சென் மீது கோபமான கண்களுடன் பார்த்தான் குய்வு. லாங் ஹாவோ சென் சாதாரணமாக பதிலளித்தான், நான் தான். ஏ ஹுவா ஆசிரியருக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இடையில் நடந்த பந்தயம் இன்னும் ஞாபகம் இருக்கிறதா? குய்வுவின் முகத்தில் லேசான மாற்றம் தெரிந்தது. லாங் ஹாவோ சென் ஐந்தாம் நிலை மந்திரமான புகழ்பெற்ற சிதறடிக்கும் அக்னி நடனத்தை எப்படி எதிர்கொண்டான் என்பதை அவன் நேரில் பார்த்திருந்தான். அவனுடைய தன்னம்பிக்கை வெகுவாக குறைந்திருந்தது. நிச்சயமாக ஞாபகம் இருக்கிறது. தேர்வு நடக்கும்போது சந்திப்போம். நாங்கள் கிளம்புகிறோம். லாங் ஹாவோ சென் நண்பர்கள் ஆவேசமான பூசாரி சிமா சியானுடன் சேர்ந்ததை பார்த்த அவர்கள் அமைதியாக கிளம்புவதை தவிர வேறு வழியில்லை. காயமடைந்த அந்த இரண்டு வீரர்களும் ஒரு கொலையாளியும் சோகமாக குய்வுவுடன் புனித நகரை நோக்கிச் சென்றார்கள். லாங் ஹாவோ சென் குய்வுவை தடுக்கவில்லை. இப்போது அவனை தாக்குவதில் அர்த்தமில்லை, வரும் போட்டியில்தான் அவனுடன் மோத வேண்டும். 6 மாதங்களுக்கு முன்பு குய்வு 8ஆம் நிலை வீரனாக இருந்தான். இப்போது அவன் ஏற்கனவே முதல் நிலை பெரிய வீரனாக ஆகிவிட்டான். அதோடு அவனிடம் அந்த சிவப்பு ஓடுடைய மண்புழுவும் இருப்பதால் லாங் ஹாவோ சென்னால் அவனைச் சமாளிப்பது கஷ்டம்தான். என்ன ஒரு நடிப்பு! சி. குய்வுவின் குழு கிளம்புவதை பார்த்த சிமா சியான் வெறுப்புடன் இந்த வார்த்தைகளை உமிழ்ந்தான். லாங் ஹாவோ சென் அவனை பார்த்து, ஹாய், உங்களைச் சந்தித்ததில் மகிழ்ச்சி, நான் லாங் ஹாவோ சென் என்றான். சிமா சியான் தன் மொட்டை தலையை தடவிக்கொண்டு லேசான சிரிப்புடன் பதிலுக்குச் சொன்னான், நன்றி தம்பி, நான் சிமா சியான். நீயும் இந்த தேர்வில் கலந்துக்க புனித நகரத்திற்கு வருகிறாயா? லாங் ஹாவோ சென் தலையசைத்து பதிலளித்தான், ஆமாம், நாங்கள் தெற்கில் உள்ள ஹாவோ யூ நகரத்திலிருந்து வருகிறோம். இப்போ என்ன நடந்தது? நீங்கள் அனைவரும் ஷியு நகரத்தைச் சேர்ந்தவர்களா? சிமா சியான் முகம் வாடிப்போனது. அதை பற்றி கேட்காதே, இந்த ஆட்கள் நல்லவர்கள் இல்லை. குறிப்பாக அந்த குய்வு, அவன் மோசமான ஆள். அப்போ நான் அவர்களுடன் என் வேலையை முடிக்க மறுத்தேன், அதனால் அவர்கள் இந்த தேர்வில் நான் பங்கேற்பதை தடுக்க நினைத்தார்கள்.
நான் ஷியு நகரத்திற்கு அவமானத்தை கொண்டு வருவேன் என்றெல்லாம் சொன்னார்கள். பெரிய என்னால் குணப்படுத்த முடியாததால் நான் ஷியு நகரத்திற்கு அவமானத்தை கொண்டு வருவேனா? என் பார்வையில் இந்த தேர்வில் நான் நல்ல பலனை பெற்றுவிடக் கூடாதுன்னு அவங்க கவலைப்படுகிறார்கள். அதனால்தான் இந்த குய்வுவின் அப்பா, ஷியு நகரத்தின் தலைவர், என் ஆசிரியரை வெல்ல முடியாதுன்னு நினைக்கிறான். இதுதான் சரியான விளக்கம். குணப்படுத்த முடியாத ஒரு பூசாரியா? லாங் ஹாவோ சென் மனம் ஒரு கணம் ஆச்சரியப்பட்டது. இவன் நிஜமாகவே ஒரு விசித்திரமானவன். சிமா சியான் மிகவும் நேர்மையானவன். அவன் சொன்னான், தம்பி லாங், இன்று நீ எனக்கு உதவி செய்தாய். இந்த நன்றிக்கடனை நான் மனதில் வைப்பேன். எதிர்காலத்தில் நிச்சயமாக அதை திருப்பிக் கொடுப்பேன். நான் முதலில் கிளம்புகிறேன். ஷியு நகரத்தில் என் ஆசிரியரை சந்திக்க அவசரமாக செல்ல வேண்டும். அவர்கள் என்னை எப்படி போட்டியிட விடாமல் தடுக்க முயற்சி செய்தார்கள் என்று சொல்ல வேண்டும். நான் கிளம்புகிறேன், போய் வருகிறேன். அவன் பேசி முடித்தவுடன் இந்த மொட்டை தலை வீரியமிக்க பூசாரி தன் மந்திர கோலை எடுத்துக்கொண்டு பெரிய படிகளுடன் ஷியு நகரத்தை நோக்கி நடந்தான். லீ ஷின் லாங் ஹாவோ சென் பக்கம் வந்தாள். சிரிப்பை அடக்க முடியாமல், ஹேய், இந்த மொட்டை தலைவன் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறான். குணப்படுத்த முடியாத பூசாரியை நான் முதல் முறையாக பார்க்கிறேன் என்றாள். லாங் ஹாவோ சென்னும் சிரித்தான். ஆமாம், என்ன ஒரு விசித்திரமான ஆள். நாமும் போகலாம். புனித நகரம், கோவில் கூட்டணி தலைமையகம். மனிதர்கள் இருண்ட காலத்திற்குள் நுழைந்த பிறகு இந்த நகரம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டப்பட்டது. இது அடிப்படையில் கோவில் கூட்டணியின் தலைமையகம். கோவில் கூட்டணி ஒரு தேசம் மாதிரி இல்லை. இது அதன் பகுதியில் மிக உயர்ந்த அதிகாரம் கொண்ட ஒரு இடம். அதிகாரம் 6 பெரிய கோவில்களால் நடத்தப்பட்டது. இந்த கோயில்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு 9ஆம் நிலை சக்தி வாய்ந்தவர் இருந்தார். அவர்கள் தங்கள் தலைமையகத்தை கண்காணித்து அரக்கர்கள் பற்றிய அனைத்து வேலைகளையும் கோவில் கூட்டணியின் உள்விவகாரங்களையும் பார்த்து கொண்டார்கள். புனித நகரம் சதுரமாக இருந்த சாதாரண நகரம் இல்லை. இது 6 பெரிய கோவில்களை குறிக்கும் வகையில் ஒரு அறுகோண வடிவில் இருந்தது. இந்த புனித நகரம்தான் கூட்டணியின் பரபரப்பான நகரம். இங்கு எந்த கிளை கட்டிடங்களும் அமைக்கப்படவில்லை. கூட்டணி மட்டுமே அதிகாரம் செலுத்தியது. புனித நகரத்தில் 3 பிரபலமான கட்டிடங்கள் இருந்தன. கூட்டணியின் அலுவலக மாளிகை, கூட்டணியின் தலைமை ஏல இல்லம் மற்றும் கூட்டணியின் பெரிய ஸ்டேடியம். இந்த 3 இடங்களும் புனித நகரத்தின் மையத்தில் ஒருவரை ஒருவர் போட்டியிடுவது போல நின்றிருந்தன. இவற்றுள் கூட்டணியின் பெரிய ஸ்டேடியம் அரக்க வேட்டை தேர்வுக்கும் அரக்க வேட்டை படைகள் தங்கள் பணிகளை எடுக்கும் இடமாகவும் பயன்படுத்தப்பட்டது. இது மிகவும் முக்கியம். இதன் செல்வாக்கு 6 பெரிய கோயில்களின் செல்வாக்கிற்கு சமமானது. 6 பெரிய கோயில்களின் அனைத்து சக்தி வாய்ந்தவர்களும் அரக்க வேட்டை படைகளுக்கு சமமான செல்வாக்கை கொண்டிருந்தனர் என்று சொல்லலாம். இந்த 3 மிக முக்கியமான கட்டிடங்களில் கூட்டணியின் தேர்வு ஸ்டேடியம்தான் நகரத்தில் பரந்த பகுதியை உள்ளடக்கியது.
இது 300 மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு வட்டக் கட்டிடம். நகரத்தின் 6 பகுதிகளையும் உள்ளடக்கியது. மேலும் இது அரக்க வேட்டை பிரத்யேக பணிகள் கோபுரம், அரக்க வேட்டை பரிவர்த்தனை மையம் மற்றும் கோவில்களின் கருவூலம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. லாங் ஹாவோ சென் குழு புனித நகரத்தின் வாசலுக்கு வந்தபோது மேற்பார்வையாளர் ஃபெங் யாங்மு மீண்டும் அவர்கள் முன் வந்தார். அவர்களை புனித நகரத்திற்குள் அழைத்துச் சென்று நேரடியாக கூட்டணியின் பெரிய ஸ்டேடியத்திற்கு அழைத்துச் சென்று அவர்கள் வந்ததை அறிவித்தார். 6 கோயில்கள் பார்வையாளர்களை பெறும் இடத்திற்கு வந்தபோது லாங் ஹாவோ சென் குழுவில் இருந்த 5 பேரும் பிரிய வேண்டியிருந்தது. அவர்கள் அந்த போட்டியில் பங்கேற்க தங்கள் தங்கள் கோயில்களுக்குச் செல்ல வேண்டியிருந்தது. அக்கா லின், அண்ணா சென், தம்பி சென், உங்கள் சிறந்ததை கொடுங்கள். போட்டியின் இறுதிப் போட்டியில் நாம் சந்திக்க முயற்சி செய்ய வேண்டும் என்று லாங் ஹாவோ சென் சிரித்த முகத்துடன் சொன்னான். சென் சி மெதுவாக பெருமூச்சு விட்டான். நம்மால் முடிந்ததை முயற்சிப்போம். தன் தம்பியின் முகத்தை பார்த்த அவன் தனக்கு நம்பிக்கையில்லை என்பதை உணர்ந்தான். போராளி கோவிலின் போட்டி மிகவும் கடுமையாக இருக்கும். 4ஆம் நிலை இளையோர்களாக சாகுபடி நிலையில் 2ஆம் தரத்தில் இருப்பதால் முதல் 10 இடங்களுக்குள் வருவது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். லின் ஜியாலு பணிவுடன் சிரித்து, ஹாவோ சென், லீ ஷின்னும் நானும் எங்கள் சிறந்ததை கொடுப்போம் என்றாள். 5 பேரும் பிரிவதற்கு தயங்கினர். அவர்கள் தங்கள் வருகையை அறிவிக்க தங்கள் கோயில்களுக்குச் சென்றனர். லாங் ஹாவோ சென்னும் லீ ஷின்னும் நைட் கோவிலுக்கு தங்கள் அறிக்கையைச் சமர்ப்பிக்க வந்தபோது அங்கே நின்றிருந்த ஏ ஹுவாவை அவர்கள் உடனடியாக பார்க்க முடிந்தது. லாங் ஹாவோ சென்னையும் லீ ஷின்னையும் பார்த்த ஏ ஹுவா மகிழ்ச்சியான முகபாவத்தை காட்டவில்லை. தன் சீடன் மீது அவருக்கு நம்பிக்கை இருந்தது. மேலும் லீ ஷின் அவளுடைய ரோஜா ஒற்றை கொம்பு குதிரையை பெற்றிருப்பதாலும் உயர்ந்த சாகுபடி நிலை இருப்பதாலும் அவர்கள் தேர்வில் தேர்ச்சி பெற முடியாமல் போனால் அது அசாதாரணமாக இருக்கும். ஆசிரியர் ஏ ஹுவாவை பார்த்த லாங் ஹாவோ சென் உடனடியாக உற்சாகமடைந்து அவர் பக்கம் சென்றான். ஏ ஹுவா பதிலளித்தான், போ, நீ முதலில் பதிவு செய்ய வேண்டும், அதற்கு பிறகு பேசுவோம். ஒரு நாள் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். நாளை மறுநாள் அதிகாலையில் முதல் தகுதி போட்டி தொடங்கும். அவன் முகம் கொஞ்சம் இறுக்கமாக இருந்தது. பதிவு செய்வது மிகவும் எளிது. உங்கள் அதிகாரப்பூர்வ அட்டையை கொடுத்து நைட் கோவிலின் பங்கேற்பாளர் என்று குறிக்கும் மற்றொரு எண் பலகையை பெறுவீர்கள். அத்துடன் பதிவு முடிந்துவிடும். இதற்கு முன்பு சோதனைகளில் வெற்றி பெறாத பங்கேற்பாளர்களுக்கு அதிகாரப்பூர்வ அட்டை மேற்பார்வையாளர்களால் எடுத்துக்கொள்ளப்படும். ஆகையால் ஒருவர் அதிகாரப்பூர்வ அட்டையின் உண்மைத்தன்மையை மட்டுமே சரிபார்த்தால் போதும். அறிக்கைக்கு பிறகு ஏ ஹுவா லாங் ஹாவோ சென்னையும் லீ ஷின்னையும் நைட் கோவிலுக்கு அழைத்துச் சென்று கூட்டணியின் பெரிய ஸ்டேடியத்திற்கு அருகில் உள்ள ஒரு ஹோட்டலில் அவர்களுக்கு ஏற்பாடுகளை செய்து அவர்களை நேரடியாக அவர்களின் அறைகளுக்கு அழைத்துச் சென்றார். இந்த போட்டி மிகவும் தீவிரமாக இருக்கும், மனதளவில் தயாராக இருங்கள் என்று ஏ ஹுவா கோபமான முகத்துடன் சொன்னார்.
லீ ஷின்னும் லாங் ஹாவோ சென்னும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அதே நேரத்தில் உள்ளுக்குள் நடுங்கினர். ஏ ஹுவா குளிர்ச்சியாகச் சொன்னார், நான் ஆராய்ந்தேன். இந்த போட்டியின் முதல் தகுதி போட்டியில் குறைந்தது 100 பேர் பங்கேற்பார்கள். சரியான எண்ணிக்கை நாளை இறுதி அறிக்கையின் முடிவுகளை பொறுத்தது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்டவர்களில் 3 பூமி வீரர்களும் வந்துள்ளனர். என்ன? லீ ஷின் ஆச்சரியத்துடன் கத்தினாள். பூமி வீரனா? ஐந்தாம் நிலை பூமி வீரனா? ஏ ஹுவாவுக்கும் அவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. மேலும் ஐந்தாம் நிலைக்குள் நுழைந்ததும் ஆன்மீக சக்தி திரவமாகத் தொடங்கி அவர்களின் ஒவ்வொரு திறனின் சக்தியையும் விதிவிலக்கு இல்லாமல் பெரிய அளவில் மேம்படுத்தும். பூமி வீரன் மற்றும் பெரிய வீரன் என்ற பட்டங்களுக்கு இடையே ஒரு வார்த்தை வித்தியாசம் இருந்தாலும் அவை பூமிக்கும் ஆகாயத்திற்கும் உள்ள வித்தியாசம் போன்றவை. முழுமையாக அதிர்ச்சியடைந்த லீ ஷின்னுக்கு மாறாக லாங் ஹாவோ சென் மிகவும் ஸ்திரமாக இருந்தான். அவன் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தியிருந்தாலும் அவனுடைய கண்களில் இருந்த பார்வை எப்போதும் போல விடாப்பிடியாக இருந்தது.